Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். விரைவில் வெளிவரப்போகிற ஒரு நான்கு படங்களோட அப்டேட்டை நம்ம இந்த தொகுப்பில் வந்து பார்க்குறோம். அதில் முதல்ல வந்து Vijay நடிச்சிருக்கிற GOAT அந்த படத்துடைய இப்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் வந்து இண்டஸ்ட்ரியில் பெரிய பேச்சு. ஏன் இல்லை அப்படின்னா, இது ஆரம்பத்துலேருந்தே வந்து இது இந்த படத்தை வந்து ரசிகர்கள் சுவாரஸ்யமாக எதிர்பார்க்குறாங்க. ஆனால் திரையுலகில் பிஸ்னஸ்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா, வியாபாரம். அந்த வியாபார ரீதியாக வந்து இந்த படத்தை யாரும் பெருசாக பார்க்கல. இப்போ அந்த லியோ படத்துக்கு எப்படி ஒரு பரபரப்பு, அதாவது பிஸ்னஸில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, அந்த மாதிரி எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு இல்லை அப்படிங்கிறது தான் வந்து கள நிலவரம். இந்த படத்தை வந்து முக்கியமாக ஏன் அந்த படத்துக்கு அந்த மாதிரி ஒரு நிலை வந்துருச்சுன்னா, இந்த படத்தை சேட்டலைட் உரிமை வாங்கின சன் டிவி இந்த படத்தை வந்து திரும்ப கொடுத்துட்டாங்க. வாங்கிட்டு ஓரிரு நாட்கள் கழித்து திரும்ப எங்களுக்கு இந்த படம் வேணான்ட்டாங்க. அதுலேயே படத்தோட இமேஜ் அடிபட்டு போச்சு. என்னடா சன் பிக்சர்ஸ் எவ்வளவு பெரிய கம்பெனி சன் டிவி, அவங்க வாங்கிட்டு திரும்ப வேணான்னு கொடுக்குறாங்கன்னா என்னவா இருக்கும் என்னவா இருக்குன்ற ஒரு கேள்வி வந்து எல்லார் மத்தியிலையும் வந்துருச்சு. அதுக்கடுத்து இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸ் எல்லாரும் வந்து இது அவ்வளவுக்கு போயிடுச்சு, இவ்வளவுக்கு போயிடுச்சு, இவ்வளவு வித்துட்டாங்க அப்படின்னு வந்து கதை அளந்துகிட்டு இருந்தாங்க. இன்னமும் அந்த படத்துக்கான ஓடிடி உரிமை வந்து விற்கப்படவில்லை, விற்பனை ஆகலை அப்படிங்கிறது இன்னொரு ஷாக்கிங். இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல படத்தினுடைய தியேட்ரிக்கல் ரைட்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, தியேட்டர் வியாபாரம், அந்த திரையரங்க உரிமை விற்பனைங்கிறது பெருமளவு பாதிக்கும். அதனால இன்னும் வந்து அந்த திரையரங்க உரிமை விற்பனைங்கிறது இன்னும் ஆரம்பிக்கல. அப்படி ஆரம்பிக்கும் போது என்ன அதிர்ச்சி காத்திருக்கு அப்படின்னு தெரியல. இல்ல அந்த ஓடிடி, இந்த சேட்டலைட்டு இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தியேட்டர்ல Vijay க்கு வந்து பெரும் வரவேற்பு இருக்கு, அதனால நாங்க சொல்ற விலைக்கு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த படத்தை வந்து முழுசா முடிஞ்சிருச்சு, படத்தினுடைய பணிகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால படத்தை வந்து போட்டு பார்த்துருக்காங்க. பார்த்ததுல வந்து Vijay க்கு வந்து இந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சா, படத்தினுடைய இடைவேளையிலேயே வந்து இயக்குனர் வெங்கட் பிரபு கட்டி பிடிச்சி பாராட்டினாருன்னெல்லாம் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு பார்ட் பார்ட் ஆஃப் ப்ரொமோஷன் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா படத்துக்கு இப்படி நெகட்டிவான ஒரு நிலைமை இருக்கிறதுனால இந்த மாதிரியான ப்ரொமோஷனல், அதாவது வெறும் விளம்பரம் மட்டும் இல்லாம content wise promo promotions, sensational promotion. Censor படம் பார்த்தாங்க, சூப்பரா இருக்குன்ட்டாங்க, இந்த மாதிரி ஒரு படத்தையே நான் பார்க்கலன்னு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரிலாம் வரும்ல செய்தி. இந்த மாதிரியான செய்திகள்ல இது ஒண்ணா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. அதெல்லாம் விரைவில் வந்து வெளியில தெரிய வந்துடும். ஏன்னா படத்தினுடைய மூன்று பாடல்களை வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பாட்டுக்கு ஒவ்வொரு பாட்டுக்குமே கலவையான விமர்சனம் தான். எல்லாருமே ஏகோபித்த முறையில நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலை. அதனால வந்து அதே மாதிரிதான் படத்தினுடைய நிலைமை, படத்துக்கு என்ன நிலைமை அதுதான் அந்த பாடல்களுக்கும் இருக்கு. ஸோ இனி வரும் காலங்கள்ல, இனி வரும் வாரங்கள்ல இந்த படத்தினுடைய நிலைமை என்னன்னு தெரியும். குறிப்பா வந்து டீசர் பார்க்கும்போது, அதை ட்ரெய்லர் பார்க்கும்போது படம் என்ன மாதிரியானது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா Vijay Ajith தோட Vidaamuyarchi. அந்த Vidaamuyarchi படம் வந்து இந்த தீபாவளிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா வந்து அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு இப்போ வரைக்கும் தெரியல. இன்னொரு பக்கம் Ajith தோட இன்னொரு படம் Good Bad Ugly. இந்த படத்துக்கான வேலைகள் வந்து பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. படம் வந்து பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு உறுதியா சொல்லிட்டாங்க. இப்போ வரைக்கும் பொங்கல் ரிலீஸுங்கிறது அவங்க தெளிவா இருக்காங்க. அதனால படத்துக்கான பிசினஸ் பத்தி இப்பயே வந்து ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட வந்து அந்த படத்தை வாங்குறதுக்கு எல்லோரும் காத்திருக்காங்க. என்ன விலை அப்படின்னாலும் கவலை இல்லை, படத்தை வாங்குறதுக்கு நாங்க தயார் அப்படிங்கிறது தான் திரையரங்க அந்த உரிமையை வாங்க போகிற விநியோகஸ்தருடைய நிலைப்பாடு. ஸோ இந்த Vidaamuyarchi யை விட குட் பேட் அக்லிக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இப்போ ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கமல்ஹாசன் நடிப்பில் மணிரத்னம் உருவாக்கி கொண்டிருக்கிற Thug Life படத்தோட அப்டேட். இந்த படம் எப்போ படப்பிடிப்பு தொடங்கினாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்தியன் டூ ரிலீஸ் பத்திய செய்திகள் வர ஆரம்பிக்கும் போது தான் Thug Life படத்தோட படப்பிடிப்புக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மணிரத்னம் அறிவிச்சிருந்தாரு. அதே போல அந்த Thug Life படத்துல சிம்பு இணையறாரு அப்படின்னு செய்திகள் வந்தே கொஞ்ச நாள் ஆன மாதிரி தான் இருக்கு. ஆனா அதற்குள் படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு, டப்பிங் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அவங்க செய்தி வெளியிட்டு இருக்காங்க. பலருக்கும் வந்து இது ஆச்சரியமாயிடுச்சு. மணிரத்னம் வந்து தக் லைஃப்னு ஒரு ஒரு அந்த இதை அறிவிச்சார படத்தை, அந்த டைமே ஷூட்டிங்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டாரா, அதனாலதான் இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சதா தெரியுதா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாம் எல்லாருக்கும் வந்துருச்சு. இன்னொன்னு, எப்படி இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு பெரிய படத்தை எப்படி இவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியும், சும்மா வந்து சுத்திட்டாங்களா, என்ன ஒரு என்ன இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பலரும் வந்து கேட்கிறாங்க. ஆக்சுவலா மணிரத்னம் வந்து ஆஹ் இதற்கு முன்பு அதாவது இந்த காற்று வெளியிடை படம் வந்து பாருங்க, அதற்கு முன்ன வரைக்கும் நம்ம பார்த்த மணிரத்னம் படங்கள் ஒரு ரகம்னா, பொன்னியின் செல்வனுக்கு பிறகு நம்ம பார்க்கிற மணிரத்னம் படங்கள் வேற மாதிரி இருக்கு. பொன்னியின் செல்வன்ல வழக்கமான பழைய மணிரத்னம் படங்களுடைய சாயல் எதுவுமே இருக்காது. அந்த கிளீஷேன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு படத்துல வந்ததே திரும்ப திரும்ப தொடர்ந்து படங்கள்ல வர்றது, அந்த மாதிரியான ஒரு காட்சிகளோ பாணியோ வந்து இந்த பொன்னியின் செல்வன் இரண்டு பாகத்திலையுமே கிடையாது. புதுசா இருந்தது. அதே போல இரண்டு பாகங்கள் மிகப்பெரிய சரித்திர கதை. ஆனா அந்த இரண்டு பாகங்களையும் அவர் ஒரே ஆண்டில் எடுத்து முடிச்சிட்டார். எப்படி இது முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு ராஜமௌலி எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாராம். நான் வந்து அந்த பாகுபலி ஒன்று ரெண்டு எடுத்தேன், அதுக்கு இவ்வளவு செலவாச்சு, ஆனா எப்படி வந்து மணிரத்னம் இவ்வளவு குறைவான செலவுல இந்த இரண்டு பாகங்களையும் இவ்வளவு பிரம்மாண்டமா எடுத்து முடிச்சாரு அப்படின்னு அவர் ஆச்சரியப்பட்டு கேட்டதெல்லாம் செய்தி. அதனால வந்து மணிரத்னம் அவருக்கு திறமையான அந்த உதவியாளர்கள் இவங்கெல்லாம் இணைந்து இந்த சாத்தியத்தை வந்து ஆஹ் ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு நாம நம்பலாம். படத்தோட டப்பிங் பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு நாட்கள் அது முடிஞ்சிடும். படம் அடுத்த படம் எப்போ ரிலீஸுங்கிறத கூட அவங்க அறிவிக்க வாய்ப்பு இருக்கு. அநேகமா இந்தியன் த்ரீக்கு முன்னாடி வந்து Thug Life வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த Thug Life ஆக்சுவலா கமல்ஹாசனுக்கு ரொம்ப முக்கியமான படம் இப்போ. ஏன்னா விக்ரம்ல திரும்ப ரீஎமர்ஜ் ஆனாரு, ஆஹ் இந்தியன் டூல வந்து விழுந்துட்டாரு. இப்ப அடுத்த படமா வந்து அவர் கை கொடுக்கும் அப்படின்னு பாக்குறது இந்த Thug Life தான். அதனால இந்த படத்தை பெருசா வந்து நம்பி இருக்காங்க. இந்த படம் வந்து நல்லா போச்சுன்னா தான் இந்தியன் த்ரீக்கு வந்து அது அட்வான்டேஜா அமையும் அப்படிங்கிறதுனால இது அவருக்கு ரொம்ப முக்கியமான படம். அதனால எடுத்த கவுத்தன்னு சொல்லி அவசர அவசரமா எதுவும் செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். அடுத்து வந்து நம்ம ராயன் Dhanush க்கு போடப்பட்டிருக்கிற தடை, இதை பத்தி எல்லாரும் ஓயாம பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் தடை அல்லது ரெட் கார்டு அல்லது நாங்க ஒத்துழைப்பு தர மாட்டோம் இப்படியெல்லாம் வந்து சொன்னாங்கன்னாலே அடுத்த ஒரு ஒரு சில நாட்கள்ல அது முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு தான் அர்த்தம். பேசி தீர்த்துருவாங்க. சினிமாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையையும் நீண்ட காலம் இழுத்துக்கிட்டே போக மாட்டாங்க, போகவும் முடியாது. அப்படி போச்சுன்னா வந்து மொத்த இண்டஸ்ட்ரியுமே வாஷ் அவுட் ஆயிடும், மொத்த இண்டஸ்ட்ரியுமே பட்டினி கிடக்க வேண்டி இருக்கும். அதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. தயாரிப்பாளர்கள் வந்து இப்ப எடுத்திருக்கிற நிலைப்பாடுங்கிறது ஒரு கரெக்ஷனுக்காக. இந்த பங்குச்சந்தையில எப்படி கரெக்ஷன் சொல்றாங்க அந்த மாதிரி எங்க சினிமா உலகத்துல ஒரு கரெக்ஷன் இப்ப தேவைப்படுது. சம்பளத்தை ஒழுங்குபடுத்தணும். இந்த இதர செலவுகள்னு ஒரு மிகப்பெரிய செலவு இருக்கு. முன்னெல்லாம் வந்து ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இருந்தா ஒரு நாள் ஷூட்டிங்கை முடிச்சிடலாம். ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை மாறி பல லட்சங்கள் தேவைப்படுது ஒரு நாள் ஷூட்டிங்கை முடிக்கிறதுக்கு. அதனால இந்த செலவுகளை வந்து முறைப்படுத்தணும், வரையறைக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமா இருக்கு. அதுல ஒன்னா வந்து Dhanush ஓட பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. Dhanush வந்து எத்தனை பேர்கிட்ட கால் ஷீட் கொடுத்திருக்காரு, எத்தனை பேர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கி குவிச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மூன்று அல்லது நான்கு தயாரிப்பாளர்கள் தான் அந்த பட்டியலில் இருக்காங்க. அதுல வந்து இப்ப தயாரிப்பாளர் சங்க தலைவரா இருக்கிற முரளி ராமசாமியும் ஒருத்தர். ஆனா இது எல்லாவற்றையுமே பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து Dhanush உடைய நிலைப்பாடு. நடிகர் சங்கம் வந்து Dhanush உக்கு முழு ஆதரவா நிக்குது. இப்ப இவங்க வந்து நடிகர் சங்கத்தோட ஒத்துழைப்பு இல்லாம ஒரு முடிவை எடுத்துட முடியாது. நடிகர்கள் இல்லாம தயாரிப்பாளர்கள் கிடையாது, தயாரிப்பாளர்கள் நடிகர்கள் கிடையாது. சோ ஒருத்தரை ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி இருக்கிற ஒரு சூழல். அதனால இந்த சண்டையை வந்து பெருசா நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது விரைவில் முடிவுக்கு வந்துடும், விரைவில் சுமூகமா மாறிடும். ஏன்னா Dhanush ஏற்கனவே இந்த மாதிரி தடையை பார்த்துட்டாரு. அவரு சின்ன வயசுல, அவர் வந்து அந்த பதினேழு வயசுல பதினெட்டு வயசுல பரபரப்பா படங்கள் பண்ணிருக்கும் போதே அவருக்கு தடை போட்டாங்க. ஏன்னா நிறைய படங்கள்ல அட்வான்ஸ் வாங்கி போட்டு நடிக்காம இழுத்தடிக்கிறாரு அப்படின்னு அவர் மீதும் அவங்க அப்பா மீதும் இப்ப குற்றச்சாட்டு இருந்தது. அதையெல்லாம் வந்து ரொம்ப லாவகமா அதுல இருந்தெல்லாம் கழட்டிட்டு வெளியே வந்து ஒரு வெற்றிகரமான முன்னணி நடிகரை வந்து இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறார் Dhanush. ஸோ Dhanush என்ற ஒரு முன்னணி நடிகர், முக்கியமான இப்ப இயக்குனர் அவரு. அதனால அவருக்கு எதிராக இந்த தடை வந்து எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. மீண்டும் ஒரு அப்டேட்ல நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.